வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். திமுக அரசின் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே.பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க, தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும், நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து, சென்னை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி.கந்தன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பள்ளிக்கரணையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் பெரும்பாக்கம் ஏ.ராஜசேகர், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான டி.சி.கோவிந்தசாமி, கழக மாணவர் அணி துணைச் செயலாளர் கோவிலம்பாக்கம் லயன் சி. மணிமாறன், கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைச் செயலாளர் எம்.எம்.பஹீம், எம்.ஜி.சக்திவேல், எஸ்.பாபு, இந்திராணி, அப்சரா, மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ஜே.எல்.லக்ஷ்மி, மாலதி ஏசுபாதம், எம்.பி.கண்ணபிரான், பி.என். ராமச்சந்திரன், பகுதி, ஒன்றிய, நகர கழக செயலாளர்கள் we. Kumar, G.M. Janakiraman, T.C. Karuna, Nandambakkam S. Rajasekar, we. Parani Prasad, MST. தேன் ராஜா, தலைமை கழக பேச்சாளர் மற்றும் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தஞ்சை க. ராஜசேகர், சென்னை மாநகராட்சி மாமன்ற கழக குழு தலைவர் கே.பி.கே. சதீஷ்குமார், மாவட்ட அணி செயலாளர்கள் ஏ.என்.இ. பூபதி, ஏ. லட்சுமிகாந்தன் என்ற லோகேஷ், எஸ். செல்வராணி சுந்தர், ஆர். சரவணன், ஆர். ராஜேஷ், எம். தனசேகர், எஸ். விஸ்வநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் பி. ரஞ்சித்குமார், ஏ. கிருஷ்ணமூர்த்தி, என். திருநீலகண்டன், ஜான் முருகேசன் மற்றும் ஒன்றிய, பகுதி, வட்ட, கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே.பி. ஏசுபாதம் நன்றி உரையாற்றினார். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்கவே!
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
புரட்சி தலைவி அம்மா புகழ் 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 வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே!
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே!
தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே!
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
போராட்டம் வெல்கவே!
போராட்டம் வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, அண்ணா திமுகவின் அறப்போராட்டம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. அண்ணா திமுகவின் அறப்போராட்டம் வெல்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக ஆட்சியை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
அண்ணா திமுக போராட்டம்,
அண்ணா திமுக போராட்டம்,
அண்ணா திமுக போராட்டம்.
அண்ணா திமுக போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின்சார கட்டணத்தை உயர்த்திய,
மின்சார கட்டணத்தை உயர்த்திய,
மின்சார கட்டணத்தை மூன்றாவது முறையாக உயர்த்திய
மின்சார கட்டணத்தை மூன்றாவது முறையாக உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்,
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசே, விடியா அரசே,
விடிய அரசு, விடிய அரசு,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மின்சார உயர்வை கேட்டாலே
மின்சார உயர்வை கேட்டாலே
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின்சார கட்டணத்தை உயர்த்தியது
மின்சார கட்டணத்தை உயர்த்தியது
நியாயமா நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்,
மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே தமிழ்நாடே இரண்டு போச்சு,
மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே தமிழ்நாடே இரண்டு போச்சு, தமிழ்நாடே இரண்டு போச்சு.
தமிழ்நாடே இரண்டு போச்சு. மூழ்கடிக்காதே, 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 மூழ்கடிக்காதே.
முழுகடிக்காதே, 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 முழுகடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே,
தமிழகத்தை இருளில் முழுகடிக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
மின்சார கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
மின்சார கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
நெசவு தொழிலை நசுக்காதே,
நெசவு தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
சிறு குறு தொழில் முனைவோரை நசுக்காதே.
சிறு குறு தொழில் முனைவோர்களை நசுக்காதே.
வக்கில்லை, வக்கில்லை, தடையில்லா மின்சாரம் தர வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை. தடையில்லா மின்சாரம் தர வக்கில்லை, வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை. தடையில்லா மின்சாரம் தர வக்கில்லை, வக்கில்லை, வக்கில்லை.
தடையில்லா மின்சாரம் தர வக்கில்லை, வக்கில்லை.
இல்லை, வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, சொத்து வரியை உயர்த்தியாச்சு, வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. சொத்து வரியை உயர்த்தியாச்சு, வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு,
கழிவுநீர் வரியும் உயர்த்தியாச்சு, சொத்து பதிவு கட்டணத்தையும் உயர்த்தியாச்சு.
கழிவுநீர் வரியும் உயர்த்தியாச்சு, சொத்து பதிவு கட்டணத்தையும் உயர்த்தி போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
200 நாட்களிலே மாநிலம் முழுவதும் நடைபெற்ற
200 நாட்களிலே மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள
595 கொலை சம்பவங்களே இதற்கு சாட்சி.
595 கொலை சம்பவங்களே இதற்கு சாட்சி.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் முதியவர்களுக்கும்
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் முதியோர்களுக்கும்
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்,
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்,
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே,
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே,
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே,
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
வெல்கவே அதிமுக போராட்டம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. அண்ணா திமுகவின் போராட்டம் வெல்கவே.
அதிமுக போராட்டம் வெல்கவே.
அண்ணா திமுகவின் போராட்டம் வெல்கவே.
அதிமுக போராட்டம் வெல்கவே.
அண்ணா திமுகவின் போராட்டம் வெல்கவே.
நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அன்பண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்கவும் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மை எல்லாம் ஆளாக்கி வழிநடத்துகின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் அவருடைய தலைமையிலே வருகை தந்து கண்டன பேருரையாற்றி சிறப்பு சேர்த்திருக்கின்ற இந்த மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாநில நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பகுதி கழக வட்டக்கழக செயலாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பில் சேர்த்ததற்கு கோடான கோடியை நன்றியை சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.